الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس، من يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا سجن المؤمن وجنة الكافر، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த உலகத்திலே நம்முடைய இந்த உலகத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் சீரும் சிறப்புமாக ஏற்படுத்தி தந்து இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான சிறந்த வழிமுறையை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையிலும் அவர்களை பின்தொடர்ந்த சஹாபாக்கள் மூலமாகவும் நமக்கு சிறந்த ஒரு வழிகாட்டலை அல்லாஹ் நமக்கு காட்டியிருக்கின்றான். உண்மையில் இதை கொண்டு நாம் பெருமிதம் அடைய வேண்டும். அல்லாஹ் எனக்கு தந்திருக்கக்கூடிய, அல்லாஹ் எனக்கு மார்க்கமாக ஏற்றுக்கொள்ள தௌஃபீக் செய்திருக்கக்கூடிய இந்த உயர்ந்த மார்க்கம் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் சிறப்பாக சொல்லி தந்திருக்கின்றது, வழிகாட்டியிருக்கின்றது. என்னுடைய தனிப்பட்ட இபாதத் வணக்க வழிபாடு சம்பந்தமாக இருந்தாலும் சரி, என்னுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, என்னுடைய கூட்டு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, என்னுடைய பொருளாதார கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், ஒரு சமூகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற எல்லா விஷயத்திற்கும் நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் வழிகாட்டிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அந்த குர்ஆனுடனும் ஹதீஸுடனும் நாம் நெருங்கிய தொடர்பு கொள்ள வேண்டும். அவ்வப்போது நாம் கேட்கக்கூடிய விஷயங்களை கவனமாக கேட்டு நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவது இது மிக முக்கியமாக இருக்கிறது. எத்தனையோ விஷயங்களை நாம் கேட்கின்றோம், எத்தனையோ நல்ல நல்ல அம்சங்களை கேட்கின்றோம். கேட்டதை மனதில் பதிய வைத்து நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவது இது ஆக முக்கியமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே இப்படிப்பட்ட அல்லதீன யஸ்தமிஊன அல்-கௌல ஃபயத்தபியூன அஹ்ஸனா, சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கவனமாக கேட்டு அதில் நல்லவற்றை எடுத்து நடந்து தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நடக்கின்றார்களே, அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்குரியவர்கள், அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை உடையவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா போற்றி புகழ்ந்து கூறுகின்றான். எவர்களை பற்றி சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கவனமாக கேட்டு அதை வாழ்க்கையில் எடுத்து நடப்பவர்கள். நம்முடைய முன்னோர்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கவனமாக கேட்டு கேட்டது முதல் மௌத்து வரைக்கும் கடைபிடிக்கக்கூடியவர்கள். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் யார் பனிரெண்டு ரக்காத்துகள் ஃபர்து அல்லாத பனிரெண்டு ரக்காத்துகள் நியமமாக தொடர்ந்து தொழுது வருவார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் மாளிகை கட்டப்படும் என்ற செய்தியை கேட்ட உடனே சொல்கிறார்கள், நான் இதை கேட்டு பல வருடங்களாக விடாமல் கடைபிடித்து வருகின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், எப்பொழுது எனக்கு புறம் பேசுவது பாவம் என்று தெரிந்ததோ அன்றிலிருந்து நான் இதுவரைக்கும் யாரை பற்றியும் புறம் பேசியதில்லை. நான் உறுதியாக சொல்வேன், நாளை மறுமை நாளில் யாரும் நான் இவரை பற்றி புறம் பேசியுள்ளேன் என்று ஒருவரும் முறையிட மாட்டார்கள் என்று உறுதியாக சொல்வேன் என்பதாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி நம்முடைய முன்னோர்கள் கேட்ட விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார். அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன்னால் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு முறை ஓதி வருவீராக என்ற விஷயத்தை சொன்னார்களோ, சொன்னதிலிருந்து நான் ஒரு நாளும் அதை விட்டதே இல்லை. அருகில் இருந்த ஒருவர் கேட்டார், நீங்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சிஃபீன் என்ற ஒரு போர் நடந்தது, அந்த நேரத்திலுமா ஓதினீர்கள் என்று கேட்டார்கள். போர் என்பது உக்கிரமான நேரம், பல விஷயங்கள் முன்பின் ஆகக்கூடிய நேரம். சொன்னார்கள், அந்த நேரத்திலும் நான் ஓதினேன் என்று சொன்னார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சென்ற வாரம் நாம் பல நல்ல விஷயங்களை கேட்டோம். எப்படி நாம் இந்த சமூகத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் பிற்காலத்திலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் குடும்பம் ஒரு கட்டமைப்போடு இருக்க வேண்டும். குடும்பம் சிதைந்து விடக்கூடாது. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களும் ஒற்றுமையாக அன்புடனும் பாசத்துடனும் ஒன்றாக சேர்ந்து பல நல்ல விஷயங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ள குடும்பமாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை சொன்னோம். அதற்கான சிறப்புகள் கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி பிரிந்திருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்த்து வாழ்ந்தால் எவ்வளவு பெரும் பெரும் நன்மை என்பதாக சொன்னோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் பிரிந்து இருக்கக்கூடிய இரண்டு பேர்களுக்கு மத்தியில் அல்லது ஒரு தனி குடும்பத்துக்கு மத்தியில் அல்லது ஒரு இரண்டு கூட்டத்தார்களுக்கு மத்தியிலே சேர்த்து விடுவார்களோ, ஒற்றுமையை ஏற்படுத்துவார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை நாம் சொன்னோம், சொன்னார்கள், அது உங்களுக்கு நஃபிலான தொழுகைகள் தொழுவதை விட, நோன்பு வைப்பதை விட, சதக்கா செய்வதை விட சிறந்தது என்று சொன்னார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸை கேள்விப்பட்டு இந்த ஒரு வாரத்துக்கு இடையிலே யார் இதற்கான முயற்சியை செய்தோம்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, கேட்பது எளிது, நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும், நம்முடைய உள்ளத்திலே துடிப்பு இருக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய முன்னோர்கள் சலஃபு சாலிஹீன்கள் சொல்வார்கள், இவ்வாறு இரண்டு பேரை சேர்த்து வைப்பதற்காக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் அல்லாஹ்விடத்தில் மிக பிரியமானது, சதக்கா செய்வதை விட மிக சிறந்தது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பாக்கியம் தான் அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியது, பல பிரயோஜனங்களை ஏற்படுத்தி தரக்கூடியது. பிரிந்து கிட பிரிந்து இருக்கக்கூடிய, ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்துவது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஒற்றுமை இல்லாததன் காரணமாக எவ்வளவு பெரும் பெரும் சீர்கேடுகள், எவ்வளவு பெரும் பெரும் நஷ்டங்கள், கை சேதங்கள் ஏற்படுகின்றன என்பதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படிப்பட்ட சீர்திருத்த வேலையை செய்யக்கூடியவர்கள் மிக கவனமாக சில முக்கியமான விஷயங்களை நம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, சீர்திருத்தம் செய்யக்கூடியவர்கள், ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள், நான் அல்லாஹுக்காக இதை செய்கின்றேன் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அல்லாஹும் குர்ஆனிலே இதை பற்றி சொல்லும் பொழுது, எவர்கள் இந்த ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்கின்றார்களோ அவர்கள் என் தன்னுடைய எண்ணத்தை பரிசுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். நான் பேருக்காக, புகழுக்காக இவர் பிரிந்து கிடந்த இந்த குடும்பத்துக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்தினார் என்ற எந்த ஒரு பேச்சும் வரக்கூடாது. அல்லாஹுக்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக யார் இப்படிப்பட்ட ஒரு நிலையை செய்வார்களோ, ஃபஸௌஃப நுக்தீஹி அஜ்ரன் அதீமா, நாம் அவர்களுக்கு மகத்தான கூலியை கொடுப்போம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே வாக்குறுதி கொடுத்திருக்கின்றான். ஆக முதலாவது இஹ்லாஸ் என்ற மன தூய்மை கண்டிப்பாக அந்த ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய மக்களிடத்தில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நான் இவர்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இன் யுரீதா இஸ்லாஹன் யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, இவர்கள் இருவருக்கு மத்தியில் எப்படியேனும் சேர்த்து வைக்க வேண்டும், ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் தான் இரண்டு அந்த யார் நடுவராக இருந்து, யார் மத்தியஸ்தராக இருந்து, யார் சேர்த்து வைக்கக்கூடிய வேலையை செய்கின்றார்களோ அவர்கள் இரண்டு பேரையும் எப்படியேனும் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனில் அதை தான் சொல்கின்றான். அவர்கள் இரண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால், அந்த எண்ணத்துடன் ஒற்றுமை ஏற்படுத்த முயற்சித்தால் அல்லாஹ் நிச்சயம் அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்துவான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மூன்றாவதாக நீதம் அவசியம்.
இரண்டு பேரும் யார் மத்தியஸ்த வேலை செய்கின்றார்களோ அவர்கள் நீதமாக இருக்க வேண்டும். ஒரு தலைபட்சமாக நடக்கக்கூடாது. ஒருவருக்காக ஒரு விதமாக பேசி இன்னொருவருக்காக வேறு விதமாக பேசுகிறது, அதை கொண்டு சுய லாபத்தை அடையக்கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதையும் குர்ஆனிலே அல்லாஹ் வழிகாட்டி இருக்கின்றான். வஅக்ஸிது இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். நீங்கள் இரண்டு பேருக்கு மத்தியிலே அல்லது ஒரு கூட்டத்துக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்துகின்றீர்கள் என்றால் நீதத்தை கடைபிடியுங்கள். அநியாயமான முறையிலே நீங்கள் நீங்கள் இவருடைய உரிமையை பறித்துவிட்டு அவர்களிடத்திலே கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். நீதமாக நடந்து கொள்ளுங்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக நான்காவது ஒரு விஷயம், சில சந்தர்ப்பங்களிலே ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கு அதிகமான நேரங்கள் செலவாக வேண்டி வரும். சீக்கிரத்திலே இரண்டு பேரும் ஒன்று சேர மாட்டார்கள். சில சந்தர்ப்பங்களிலே பல மன கஷ்டங்களுக்கு உள்ளாக வேண்டி வரும். நமக்கு எதுக்கு இந்த வேலை, பிரிஞ்சா பிரிஞ்சுட்டு போகட்டும், நாம் ஏன் இந்த விஷயத்துல தலையிட்டு இருக்கிறோம் என்பதாக நாம் நினைத்தோம் என்றால் ஒரு காலம் ஒற்றுமை ஏற்படாது. நிச்சயம் ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள் பல சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டும், பல கஷ்டங்கள் வரும். சில சந்தர்ப்பங்களிலே காசு பணத்தை செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இரண்டு பேரும் சேர வேண்டும் என்றால் நம் புறத்திலிருந்து நாம் காசை போட்டு ஒரு குறிப்பிட்ட சில தொகையை கொடுத்து ஒரு நபரிடத்திலே கொடுத்து எப்படியாவது சேர்ந்து கொள்ளுங்க என்ற நிலை ஏற்படும். இப்படி யாரேனும் ஒருவர் கடன் வாங்கினார், எதற்காக? இரண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைப்பதற்காக, பிரிந்து கிடக்கக்கூடிய இரண்டு உள்ளங்களையும் இணைப்பதற்காக கடன் வாங்கினார் என்றால் அந்த கடனை அடைப்பதற்காக ஜக்காத்து கூட வாங்கலாம் என்பதாக நமக்கு புகஹாக்கள் இமாம்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எதற்காக இவர் கடன் வாங்கினார்? இரண்டு பேரையும் சேர்த்து வைப்பதற்காக கடன் வாங்கினார். இவர் கடனை அடைக்க வழி இல்லை, இவருக்கு ஜக்காத் என்பது கொடுத்து இவருக்கு உதவலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே ஒற்றுமையை ஏற்படுத்துகிறது அவ்வளவு உயர்ந்த ஒரு அமலாக இருக்கின்றது, அவ்வளவு உயர்ந்த அமலாக இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, எனவேதான் நம்முடைய புகஹாக்கள் நம்முடைய இமாம்கள் இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக சொல்லியிருக்கிறார்கள். ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய இந்த உயர்ந்த தன்மை இது நபிமார்களுடைய தன்மையாக இருக்கின்றது, சாலிஹீன்கள் சஹாபாக்களுடைய உயர்ந்த தன்மையாக இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இப்படிப்பட்ட ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆக முக்கியம் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை நம்முடைய சமூகத்தில் உருவாக வேண்டும். மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை, பழிவாங்கக்கூடிய அந்த நெருப்பை அணைத்து விட்டு மன்னிக்கக்கூடிய அந்த தண்ணி நம்முடைய உள்ளத்திலே ஊறக்கூடியதாக இருந்தால் கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, கண்டிப்பாக நிச்சயமாக பிரச்சனை, சண்டை, சச்சரவு என்ற தீ அணைந்து சுமூகமான சந்தோஷமான ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் நிலவக்கூடியதாக இருக்கும்.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனிலும் பல இடங்களிலே அல்லாஹ் தஆலா எப்படி நபிமார்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையாக இருந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறந்த ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். தனக்கு மிக பெரும் அநியாயம் செய்த, தன்னை கொலை செய்வதற்காக முயற்சித்த தன்னுடைய சகோதரர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே வருகின்றார்கள் உதவியை தேடி. அந்த நேரத்தில் பழைய அந்த பகைமையை விட்டுவிட்டு உடனே மன்னித்து விடுகின்றார்கள். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், உங்களுக்கு எந்த பழிவாங்கலும் இல்லை. யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். எந்த சகோதரர்கள் இவர்களை கொலை செய்வதற்காக பெரிய ஒரு முயற்சி செஞ்சு கிணற்றிலே போட்டார்களோ, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்து அரசு சபைக்கு உயர்த்தினான். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய அந்த நேரத்திலே மன்னித்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கடுமையான கொடுமைக்கு இழைக்கப்பட்டார்கள். மக்காவிலே பெரும் ஒரு சந்தர்ப்பம் வந்தது, அல்லாஹ் மக்காவுடைய வெற்றி அவர்களுக்கு கொடுத்தான். அந்த சந்தர்ப்பத்திலே தனக்கு அநியாயம் செய்த அந்த மக்களை மன்னித்தார்கள். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், அதே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தையை சொன்னார்கள், எந்த பழிவாங்கலும் இல்லை, எந்த பழிவாங்கலும் இல்லை, நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம், உங்களை யாரும் எதுவும் ஒண்ணும் செய்ய மாட்டார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இப்படிப்பட்ட உயர்ந்த தன்மை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்தது. தாய்க்குடைய சந்தர்ப்பத்திலே எவ்வளவு கொடுமையாக அவர்கள் அடிக்கப்பட்டார்கள். சிறுவர்களால் கல்லால் எரிந்து அவர்களுக்கு துன்பம் கொடுக்கப்பட்டது. யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அந்த சமூகம், அந்த அந்த சமுதாயத்தில், அவர்களுடைய சமுதாயத்திலே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நபியை கொண்டு நாம் பெருமிதம் அடைகின்றோம். எவ்வளவு கொடுமை இழைக்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், மலக்குகளுடைய மலைகளுடைய தலைவர் வந்து கேட்டார், இந்த இந்த சமூகம் வாழக்கூடிய பகுதி இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே இருக்கின்றது, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இவர்களை நசுக்கி விடுவோம் என்று சொன்னார்கள். சொன்னார்கள், இவர்களுடைய பிச்சனங்கள், இவர்களுடைய சந்ததிகளில் அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய ஒரு சமூகம் வரும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று சொல்லி மன்னித்து விட்டார்கள். ஒன்றும் செய்ய வேண்டாம். இப்பொழுது தாயிஃபுடைய நகரம் எவ்வளவு சிறப்பாக இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த தாயிஃபிலிருந்து வந்தவர்கள் தான் முஹம்மது இப்னு காசிம் அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய இந்திய நாட்டிற்கு நம்முடைய இந்திய நாட்டிற்கு வந்து இஸ்லாத்தை பெற்றுத் தந்தவர்கள், இஸ்லாத்துடைய சூழ்நிலையை ஏற்படுத்தினவர்கள். அவர்கள் மூலமாக இப்போது நாம் இந்த நாட்டிலே சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாத்தின் சட்டங்களை பின்பற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த நாளிலே குடியரசு தின விழாவை கொண்டாடி இருக்கின்றோம்.
முஸ்லிம்களுக்கும் மாற்றார்களுக்கும் எல்லோருக்கும் சாதகமான சூழ்நிலையை, எந்த ஒரு பிரச்சனையையும் எந்த ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தாத விதத்திலே இஸ்லாமிய இஸ்லாத்திற்கும் எல்லா மதத்திற்கும் மதிப்பளிக்கக்கூடிய விதத்திலே நமக்கு இந்திய அரசியல் சாசன சட்டங்கள் அழகாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. எல்லா விதத்திற்கும் எல்லா மதத்திற்கும் நீதம் எல்லோரும் சுதந்திரமாக வாழலாம், யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, அவரவர்களுடைய அவரவர்களுடைய மத சடங்குகளை பின்பற்றி வாழலாம் என்று அரசியல் சாசன சட்டங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இந்த நாட்டை நமக்கு, இந்த நாட்டிலே முஸ்லிம்களாக வாழ்வதற்கு நமக்கு காரணமாக இருந்தவர்கள் முகமது இப்னு காசிம் அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எதன் மூலமாக வந்தார்கள்? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய தினம் தாயிஃப் வாசிகள் தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை மன்னித்தார்கள். அவர்களுடைய சந்ததிகளிலிருந்து முகமது முகமது இப்னு காசிம் பிறந்தார்கள். அவர்கள் மூலமாக இந்த நாட்டிலே நாம் சுதந்திரமாக வாழ்ந்து வருகின்றோம். இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலை பாக்கியாக இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையை அகற்றுவதற்காக பலவிதமான சதிகள், பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கான சூழ்ச்சிகள் நிறைந்திருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நாம் நாம் ஒன்றாக ஒற்றுமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது மூலமாக இந்த நாட்டிலே நாமும் நம்முடைய சந்ததிகளும் நிரந்தரமாக இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒற்றுமையை கொண்டுதான் உண்மையில் சக்தி இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனிலும் அல்லாஹ் இதை தான் சொல்லுவான். வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். ஈமான் கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். உஸ்குருல்லாஹ திக்ரன் கஸீரா. அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். ஒரு காலம் எந்த காரணத்தை கொண்டும் பிரிந்து விடாதீர்கள். தனிப்பட்ட இரண்டு பேர் பிரிவதாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை காரணமாக வைத்து, அல்லது கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்தை பொருளாதாரத்தை காரணமாக வைத்து, பதவி பட்டங்களை காரணமாக வைத்து, அல்லது வேற எந்த நோக்கத்திற்காகவும் பிரிந்து விடாதீர்கள். நீங்கள் பிரிந்து விட்டால் நீங்கள் பலவீனம் அடைந்து விடுவீர்கள். உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பலம் குறைந்துவிடும். பலவீனம் பலவீனமாகிவிட்டால், சக்தி இல்லாதவர்களாகிவிட்டால் நீங்கள் தோற்று விடுவீர்கள். எதிரிகளுக்கு முன்னாலேயில் நீங்கள் தோற்று விடுவீர்கள். ஒற்றுமைதான் சிறந்த பலம். ஒற்றுமை இல்லாத சந்தர்ப்பத்தில் நீங்கள் பலவீனம் அடைந்து நீங்கள் தோற்று விடுவீர்கள். உங்களுடைய உங்களை பற்றியுள்ள அச்சம் எதிரிகளுடைய உள்ளத்திலிருந்து எடுக்கப்பட்டு விடும். வஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள். நிச்சயமா அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நல்ல குணம் உடையவர்களாக வாழ வேண்டும் என்று இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றது. ஒற்றுமையாக அன்புடனும் நேசத்துடனும் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இந்த உலகத்திலும் நிம்மதி, சந்தோஷம், மறுமையிலும் உயர்ந்த சொர்க்கம் கிடைக்க காரணமாக இருக்கின்றது. மறுமை எப்படிப்பட்ட நாள்? யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். மறுமையுடைய நாள், அந்த நாளிலே எந்த செல்வமும் நம்முடைய பிள்ளைகளும் நமக்கு எந்த வகையிலும் உதவி செய்து பலனடைய மாட்ட பலனடைய பலனடையக்கூடியவர்களாக இல்லை. ஆனால் யார் யாரை பற்றியும் எந்த தவறான எண்ணமும் இல்லாமல் பரிசுத்தமான எண்ணத்துடன் யார் மறுமையிலே வருகின்றார்களோ அவர்கள் தான் வெற்றி அடைவார்கள். எனவே இந்த உலகத்தை விட்டும் பிரியக்கூடிய நேரத்திலே நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த உலகத்தை விட்டும் பிரிய வேண்டும். மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்துடைய பாக்கியத்தை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் முழு மனித சமுதாயத்துக்கும் வழங்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.